கிழக்கு கிறிஸ்தவர்களைப் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அவர்கள் அடிப்படையில் ஈராக்கில் உள்ளனர். ஈராக்கின் வடக்கு மாகாணத்தைச் சேர்ந்த மொசூலில் சுமார் ஒன் பாயிண்ட் ஃபோர் மில்லியன் கிழக்கு கிறிஸ்தவர்கள் உள்ளனர். அப்போது இரண்டாயிரத்து பதினான்கில் பதினாலு லட்சம் பேர் பாக்தாத்தில் இருந்தனர். அவர்கள் சிரிய கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அடிப்படையில் அவர்கள் மெசபடோமியாவில் முதல் தலைமுறை கிறிஸ்தவர்கள் அல்லது உலகின் பழமையான கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஏனெனில் அவை சிரியாவுடன் தொடர்புடைய கலாச்சாரத்தின் ஒரு பகுதியாகும். அவர்களுக்கென்று சொந்த கலாச்சாரம், வாழ்க்கை முறை மற்றும் சடங்குகள் உள்ளன. அவர்களில் பெரும்பாலோர் ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்தவத்தில் உள்ளனர். அவர்கள் பேசும் மொழிகள் அசெரி மற்றும் அராமிக். அது இயேசு பேசிய மொழி. அவர்களுக்கு ஒரு சிறப்பு வழிபாடு உள்ளது. நம்பிக்கைகள் உள்ளன. கிழக்கு கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்படுபவர்கள் இப்படித்தான் அறியப்படுகிறார்கள். அதாவது, நம் நாட்டில் உள்ள ஆர்த்தடாக்ஸ் மக்களின் சடங்குகளில் இதே போன்ற பல நடைமுறைகள் உள்ளன. ரெண்டாயிரத்தி பதினான்கில் அவர்களின் மொத்த மக்கள் தொகை சுமார் பதினான்கு லட்சம் பேர் என்று கூறப்படுகிறது. ரெண்டாயிரத்தி பதினான்கு ஐசிஸ் இன் வருகையுடன் அது பாக்தாதியின் நிகழ்வு. இது ஈராக்கில் அதிகம் பிரதிபலித்தது. அப்போது அவர்கள் அமெரிக்க படைகளுக்கு எதிராக ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பதாக கூறினர். பின்னர் அவர்கள் கலிபாவை அறிவிக்கிறார்கள். அதன் பிறகு மிகவும் துன்புறுத்தப்பட்டது கிழக்கு கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்படுபவர்கள். இது தொடர்பான பல தகவல்கள் உலக அளவில் வெளியாகியுள்ளன. கிழக்கு கிறிஸ்தவர்களை மிக கொடூரமாக தாக்குகிறார்கள். அதன் பிறகு அவர்களின் மக்கள் தொகை சுமார் நூற்று ஐம்பதாயிரம் முதல் இருநூறாயிரம் வரை இருந்தது. பலர் கொல்லப்பட்டனர். பலரை இஸ்லாத்திற்கு மாற்றினார். அதுவும் கட்டாயம். மசூதிகள் சேதப்படுத்தப்பட்ட பின்னர் மசூதிகளுக்கு முன்னால் பலர் பகிரங்கமாக கொல்லப்பட்டனர். ஐசிஸ் அவர்களை மிகவும் கொடூரமாக நடத்தியது. அந்த நேரத்தில் ஐசிஸின் ஒவ்வொரு சம்பவமும் மிகவும் கொடூரமானது. இதையெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு அங்கு ஒரு பெரிய வெளியேற்றம் ஏற்பட்டது. அசிரியர்கள் என்றாலும் ஆராமிக் மொழி பேசும் கிழக்கு கிறிஸ்தவர்கள் உலகின் பல்வேறு பகுதிகளுக்கு சென்றனர். அப்போது கிழக்கு கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்படும் நூறு தாயிரம்க்கும் குறைவானவர்கள் இருந்தனர். பின்னர் அனைவரும் பல இடங்களில் இருந்து ஒன்று கூடி மசோலா பகுதியில் குவிந்தனர். பின்னர் அவர்கள் அங்கு வசிக்கத் தொடங்கினர். அங்கு அவர்களின் கலாச்சாரம், பாடல்கள் மற்றும் நிகழ்ச்சிகள் அனைத்தும் உள்ளன. அதன் பிறகு கனடா செல்கிறார்கள். நிறைய பேர் அமெரிக்கா போகிறார்கள், ஆஸ்திரேலியா போகிறார்கள், ஸ்வீடன் செல்கிறார்கள், பல ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்கிறார்கள். சமீபத்திய அறிக்கையின்படி அவர்களும் பிரான்சை அடைந்துள்ளனர். இப்போது அவர்கள் ஒரு வாரத்திற்கு முன்பு ஒரு ஆவணப்படத்தை வெளியிட்டனர். இந்த பிரிந்த கிறிஸ்தவர்களில் சுமார் ஒரு லட்சம் பேர், அதாவது சிரிய கிறிஸ்தவர்கள், கடந்த வருடத்திற்குள் திரும்பி வந்தனர். இதுவே அதன் மிகப்பெரிய வளர்ச்சி என்று கூறப்படுகிறது.
அதாவது, இஸ்ரேலின் அப்பாஸ் போர் தொடங்கிய போது பெஞ்சமின் நதியா ஏதோ சொன்னார். அவர்கள் இந்த மத்திய கிழக்கு ஆசிய மேற்கு ஆசியாவின் புவிசார் அரசியல், மக்கள் தொகை மற்றும் புவியியல் ஆகியவற்றை மாற்றுவார்கள். இதற்கு பிறகுதான் கிழக்கத்திய கிறிஸ்தவர்கள் என்று சொல்லப்படும் இவர்கள் மதம் மாறியவர்கள் கூட இப்படி ஓடிப்போய் மீண்டும் கிறிஸ்தவ நம்பிக்கைக்கு வருகிறார்கள். ஆனால் அவர்களில் பெரும் பகுதியினர் தங்கள் மரபு வழி நம்பிக்கையிலிருந்து விலகிவிட்டனர். அவர்கள் எங்கு சென்றாலும், அது கனடா அல்லது அமெரிக்கா அல்லது ஆஸ்திரேலியா, அவர்கள் தங்கள் சொந்த புராட்டஸ்டன்ட் நம்பிக்கையில் நுழைந்தனர். பின்னர் நடந்த ஒரு சம்பவம் மிகவும் சுவாரஸ்யமானது. அதாவது, அந்த பகுதியில் வசிக்கும் மக்களுக்காக அங்கு ஒரு பயங்கரவாத குழுவை உருவாக்கி வருகிறது ஒரு கிறிஸ்தவ போராளி குழு. அது அங்கு வாழும் மற்ற கிறிஸ்தவர்களை பாதுகாப்பதாகும். அவ்வாறே அமெரிக்காவும் அங்கு இரண்டு அல்லது மூன்று தளங்களை குடியமர்த்தி மொசூலை உள்ளடக்கிய அந்த பகுதியின் வடக்கு பகுதியை தனி ஆளுநர் மாகாணமாக தனி மாகாணமாக அறிவித்தது. அவர்களுக்கென தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளது. இது ஒரு சிறப்பு இராணுவம். ஈராக்கின் கூட்டாட்சி அரசாங்கத்தின் கீழ் இருந்தாலும் இப்பகுதி முற்றிலும் சுதந்திரமானது. அப்போது அங்கு வாழும் கிறிஸ்தவர்களை தாக்க வந்தால் எப்படி பதிலடி கொடுப்பது என்று இந்த மலேசியா குழு கூறியது. ஏனென்றால் அவர்களுக்கு ஐஎஸ்ஐஎஸ் இயக்கம் தெரியும். ஏனென்றால் அவர்களுக்கு எதிராக ஒரு பெரிய கலவரம் நடந்தது மற்றும் ஒரு பெரிய இனப்படுகொலை நடந்தது. இந்த பைத்தியக்காரத்தனத்தில் நடந்த பேரழிவு என்று உலக ஊடகங்கள் அதை பற்றி கூறுகின்றன. அடிப்படையில் இந்த கிறிஸ்தவர்களுக்கு எதிராக சுமார் பதினான்கு லட்சம் கிறிஸ்தவர்கள் சன்னி பிரிவு ஐஎஸ்ஐஎஸ் மற்றும் பின்னர் குர்திஷ் குழுவின் சன்னி பிரிவினரால் தாக்கப்பட்டனர். துருக்கியில் இருந்தவர்களும் சிரியாவில் இருந்தவர்களும் இந்த தாக்குதல்களால் விரட்டப்பட்டனர். அவர்கள் அனைவரும் பின்னர் உலகின் பல்வேறு பகுதிகளுக்கு செல்கிறார்கள். புரிந்து கொள்ளுங்கள், இவர்கள் கலை மற்றும் கலாச்சாரத்தை விட மிகவும் முன்னால் நிற்கிறார்கள். அவர்கள் மிதமான வாழ்க்கை வாழ்கிறார்கள். பின்னர் கல்வியாளர்கள் உள்ளனர். அவர்கள் நல்ல வசதி படைத்தவர்கள். இப்போது அவர்கள் திரும்பி வருவதற்கு காரணம் அவர்களின் கலாச்சாரத்தை பாதுகாப்பதற்காகத்தான். அதன் ஒரு பகுதியாக இந்த பல நாடுகளுக்கு சென்ற பிறகு பல சர்வதேச தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், கிறிஸ்தவ தேவாலயங்கள், குறிப்பாக புராட்டஸ்டன்ட் தேவாலயங்கள், ஏற்கனவே அங்கிருந்து வெளியேறிய புலம்பெயர்ந்தோர், அதாவது சிரியா மற்றும் ஈராக்கிலிருந்து அவர்களுக்கு நிதி உதவி செய்தன. சுமார் நூறு ஆயிரம் பேர் திரும்பி வருவதற்கு காரணம் பெஞ்சமின் நாடன்யாகுவின் வார்த்தைகள்தான்.
இஸ்ரேல் இந்த பயங்கரவாதத்தை முடிவுக்கு கொண்டு வரும். அதன் பிறகு அதை மதிப்பீடு செய்த பிறகு அவர்கள் பாதுகாப்பு பெறுவார்கள் என்று உறுதியளித்தவுடன் அவர்கள் திரும்பி வருகிறார்கள். ஒரு லட்சத்துக்கும் அதிகமாக உள்ளதாகவும் பின்னர் இது தொடர்பாக தங்களை திருப்பி அனுப்ப முடிவு செய்துள்ளதாகவும் அந்த புதிய புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. அவர்கள் தங்கள் சொந்த காவல்துறையை வைத்திருக்க முடியும் என்பதால் அவர்கள் தங்கள் சொந்த இராணுவத்தை நீதிமன்றமாக வைத்திருக்க முடியும். மேலும் அவர்கள் அதை ஒரு குறிப்பிட்ட பிராந்தியமாக ஆதரிக்க முடியும். யாரேனும் எந்த காரணத்திற்காகவும் உங்களை தாக்க வந்தால் இஸ்ரேலிய படைகள் அதை எதிர்க்கும். அங்கு அடித்தளம் அமைக்கப்பட உள்ளதாகவும் புதிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவர்கள் மீண்டும் இங்கு வருவதற்கு அவர்கள் நிதியுதவி என்று சொல்வது உலகளாவிய கிறிஸ்தவ அமைப்பாகும். முசோல் என்ற இந்த இடம் தற்போது ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பின் முக்கிய தளமாக மாறியுள்ளது. ரஃபா மற்றொரு தளம். அவர்களை துன்புறுத்த சிறப்பு முகாம்களும் குழுக்களும் இருந்தன. பின்னர் அவர்களில் பலர் துப்பாக்கி முனையில் வலுக்கட்டாயமாக மதமாற்றம் செய்யப்பட்டனர். அந்த மதம் மாறிய மக்கள் அனைவரும் பின்னர் அதை மாற்றி கிறிஸ்தவர்களாக ஆனார்கள். பின்னர் அவர்கள் புராட்டஸ்டன்ட்டுகள் ஆனார்கள். இதில் அமெரிக்காவின் பங்களிப்பும் உள்ளது. நிஜமாவே அமெரிக்க பேஸ் வந்ததால அமெரிக்க பேஸ்ல கூட பெரிய லோக்கலிட்டி உருவாக்கி எல்லாருக்கும் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இங்கு சிறப்பு பாதுகாப்பு படை உருவாக்கப்பட்டு அவர்களுக்கு ஆயுதங்கள் வழங்கப்பட்டு மாற்றப்பட்டது. ஏனென்றால் யாராவது தாக்க வந்தால் எப்படி தாக்குவது, எப்படி எதிர்கொள்வது என்பது தெரியும். பின்னர் அமெரிக்கா அதற்கான அனைத்து நிகழ்வுகளையும் அதிநவீன மருத்துவமனைகளையும் தயார் செய்தது. அவர்களுக்கு உதவ மற்ற ஐரோப்பிய நாடுகளும் இருந்தன.